ஐநா உயர்ஸ்தானிகருடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு என்பதான செய்தி. இலங்கை எட்டியுள்ள முன்னேற்றங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் இதில் பல்வேறு தகவல்கள் வெளியாகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டேக் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்செயலாளர் அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்பதுவே இந்த செய்தியாக அமையப்பெறுகிறது. அந்த வகையில் மிக பிரதானமான சில விடயங்கள் குறித்து இங்கே கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையின் எட்டியிருக்கிற முன்னேற்றங்கள் குறித்து ஜனாதிபதி இதன் போது தெளிவுபடுத்தி இருக்கிறார் என்பதாக இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இதே நேரத்தில் மிக பிரதானமாக ஐக்கிய நாடுகள் சபை பொதுச்சபை அமர்வும் அண்மையில் இடம்பெற்றிருந்தது என்பதை நாங்கள் அவதானித்திருந்தோம். அதன் அடிப்படையிலேயே பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து கருத்துக்கள் வெளியாக இருந்தன. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஜனாதிபதியினுடைய இந்த சந்திப்பும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதில் பிரதானமாக பேசப்பட்ட விடயங்கள் என்ன என்பது குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் மிக பிரதானமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த எண்பதாவது அமர்வில் கலந்து கொள்ள சென்ற ஜனாதிபதி இந்த சந்திப்பின் போது மிக முக்கியமான விடயங்கள் பற்றி பேசியிருக்கிறார். நாட்டின் சமகால அரசியல் விடயங்கள் மற்றும் மனித உரிமைகள் குறித்த விடயங்கள் பற்றி இதில் பேசப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதி இம்முன்னாள் பிரதம நிதியரசருமான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரியவும் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். இதே நேரத்தில் மற்றொரு செய்தியாக இலங்கை அமெரிக்க வர்த்தக உறவுகளை மேம்படுத்த திட்டம் என்பதான மற்றொரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அமெரிக்க இலங்கைக்கிடையிலான வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இருதரப்பு வர்த்தகங்களை விஸ்தரிக்கும் வகையிலான உடன்படிக்கை கைச்சாத்திடுவது பற்றியும் அரசு உயர்மட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அமர்வில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியூயார்க்கில் நடத்த பேச்சுவார்த்தைகளின் பலனாக இந்த வர்த்தக உறவுகள் வலுவடைந்திருக்கின்றன. ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான விசேட பிரதியுடன் ஜனாதிபதி நடத்திய பேச்சுவார்த்தையில் இந்த விவகாரங்கள் விரிவாக ஆராயப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இருதரப்பு வர்த்தகங்களில் நிலவும் சமமின்மையை நிவர்த்தி செய்தல், அதே தடைகளை குறைத்தல், நியாயமான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் வர்த்தக உறவுகளை உறுதி செய்தல், இன்னும் இதற்கான உடன்படிக்கையில் கைச்சாத்திடுதல் பற்றியும் ஜனாதிபதி கலந்துரையாடி இருக்கிறார். இலங்கை பிரதிகளுக்கும் அமெரிக்க அதிகாரிகளுக்கும் இடையில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம் தொடர்பிலும் இதன் போது இரு தரப்பினரும் மீளாய்வு செய்திருக்கிறார்கள் என்பதான தகவல்களும் இவ்வாறு தரப்படுகின்றன. ஏற்கனவே இலங்கை மீது விதிக்கப்பட்ட வரி குறித்தான விவகாரத்தில் விரிவான பேச்சுவார்த்தைகள் இலங்கை பிரதிகள் குழாமோடு இடம்பெற்றிருந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது ஜனாதிபதியினுடைய இந்த பயணத்தின் பொழுதும் பல்வேறு விடயங்கள் பற்றி கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சந்திப்பின் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான விசேட பிரதிநிதி, இந்தியாவுக்கான அமெரிக்க தூதுவராக பெயரிடப்பட்டுள்ள பிரதிநிதி மற்றும் வெள்ளை மாளிகை ஜனாதிபதி பணிக்குழாம் பணிப்பாளர் செர்ஜியோ கோர்க்குடன் இந்த சந்திப்பு நடத்தப்பட்டது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. வரலாற்றில் கண்டிராத பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் ஆட்சிப்படமேறிய புதிய அரசாங்கம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மையமாக கொண்டு அமெரிக்காவுடன் நெருக்கமாக செயற்படுவதற்கான விருப்பத்தையும் இந்த சந்திப்பில் ஜனாதிபதி வலியுறுத்தி இருக்கிறார். இதே நேரத்தில் வெளிப்படை தன்மையை உறுதி செய்தல் உட்பட மக்களின் எதிர்காலத்திற்காக பொருளாதாரத்தின் நீண்டகால ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கு தேவையான மறுசீரமைப்பு உள்ளிட்ட விடயங்களில் அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளையும் ஜனாதிபதி எடுத்துரைத்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதமர் நீதியரசரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய மற்றும் வெளிநாட்டவர்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் இவ்வாறு பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதான தகவலையும் நாங்கள் அவதானிக்கலாம். இதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேசியிருக்கிறார். எனவே இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கையின் ஜனாதிபதி என்ற வகையில், பொறுப்பாளர் என்ற வகையில் ஜனாதிபதியினுடைய இந்த உரை இடம்பெற்றிருந்தது. இதே நேரத்தில் இந்த உரையின் பொழுது ஜனாதிபதி தெரிவித்த முக்கியமான கருத்துக்கள் குறித்து இப்போது நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம்.
And President of the Democratic Socialist Republic of Sri Lanka. I request protocol to escort His Excellency and invite him to address the Assembly.
සභාපතිතුමියනි, ගෞරවනීය ආරාධිතයනි, සම්භාවනීය නියෝජිතයනි, ලෝකයේ ජාතීන් අතර සාධාරණ හා කල්පවතින සාමයක් ස්ථාපිත කිරීම සහ පවත්වාගෙන යාමේ උදාර අරමුණු පෙරදරි කරගෙන බිහි කළ මේ සුවිශේෂී සංවිධානයේ අසූ වැනි සැසිවාරයේ සභාපතිනිය ලෙස තේරීපත් වූ යුරෝපයේ හදවතේ පිහිටි අපූර්ව ජර්මනියේ අතිගරු අන්නලේනා බෙයර්බොක් මැතිණියට මා උණුසුම් සුභාශිංසන පිරිනමනවා. ඒ වගේම ලෝකයම මවිතයට පත් කරන භූගෝලීය හා සංස්කෘතික විවිධත්වයක් ඇති කැමරූන්යේ අතිගරු ෆෙලෝමාන් යෑන් හිටපු සභාපතිතුමා ලබා දුන් නායකත්වය වෙනුවෙන් sri lanka ව සිය ප්‍රශංසාව පිරිනැමීමට මේ අවස්ථාව කරගන්නවා. සාමයෙන් ප්‍රජාතන්ත්‍රවාදයෙන් පිරුණු ලස්සන ලෝකයක් වෙනුවෙන් දශක අටක් පුරා ඇප කැප වූ සංවිධානයක බහුපාර්ශ්වික ගමන් මඟ සහ ඉදිරි අනාගතය පිළිබඳ සැලසුම් සකස් කරන මෙම සුවිශේෂී අවස්ථාවේදී sri lanka වේ ජනාධිපතිවරයා ගෞරවනීය සභාපති දැනුම් දීමට මා සතුටින් පත් වෙනවා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை அவர்கள் இன்று அதிகாலை உரையாற்றியிருந்தார்.
අප සෑම දෙනාම මේ ලෝකේ විවිධ රටවල් නියෝජනය කරමින් පැමිණි ඒ ඒ රටවල ජනතාවගේ නියෝජිතයින් මගේ රට වන ශ්‍රී ලංකාව මෙන්ම අනෙක් සෑම රටකම ජනතාව අප වෙත පවරා දුන්න ඓතිහාසික වගකීම අප සියලු දෙනාගේම පුරහිස්මක ගෞරවය තිබෙනවා.
அவருடைய கருத்தில் இலங்கை அரசாங்கம் முன்னெடுத்து வருகிற திட்டங்கள் குறித்தும் அதனிடத்தில் அமைதியையும் நல்லாட்சியையும் உருவாக்குவதற்காக தாங்கள் எடுத்து வருகிற முன்னேற்றகரமான நடவடிக்கைகள் குறித்தும் ஜனாதிபதியினால் இவ்வாறு பல்வேறு விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் முழுமையான உரை குறித்தான தகவல்களை நாளைய தினம் நாங்கள் உங்களுக்கு சுயாதீன செய்தி போர்வையோடாக வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.
අප ගනු ලබන සෑම තීන්දුවකම මේ ලෝකේ කොතනක හෝ ජීවත් වෙන සෑම දෙනාගේම බලපානවා.
ஜனாதிபதியின் இந்த கருத்தோடு சேர்த்து மற்றும் ஒரு முக்கியமான சந்திப்பு ஜனாதிபதிக்கும் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்றிருக்கிறது.
තීන්දුව සහ තීරණ ලෝකයේ අනාගත පැවැත්ම වෙනුවෙන් තීරණාත්මක මැදිහත් වීම. මිනිස් ශිෂ්ටාචාරය ආරම්භ වූ දා සිට මේ දක්වා මුහුණ දුන් අතිශය බරපතල ඛේදවාචකයන් ලෙස දුප්පත්කම හඳුන්වා
அந்த வகையில் இந்த சந்திப்பு குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அனுரவுக்கு தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி அமோக வரவேற்பு என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் ஜனாதிபதி பங்கேற்றிருந்த நிலையில் இந்த சந்திப்பும் இடம்பெற்றிருப்பதான தகவல்களை இவ்வாறு நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே குறிப்பாக பொறுப்புக்கூறல், உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு போன்ற விவகாரங்கள் குறித்து பல்வேறு தகவல்களையும் அதே நேரத்தில் அனுபவங்களையும் கடந்த அரசாங்கம் தென்னாப்பிரிக்காவிலிருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதியின் இந்த சந்திப்பின் பொழுது இது தொடர்பிலான மேலதிக விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. எனவே பொறுப்புக்கூறலை எவ்வாறு மேற்கொள்ள முடியும் என்பது குறித்தும் அதே நேரத்தில் எதிர்கொள்ளும் காலங்களில் இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கிற திட்டங்கள் குறித்தும் இதன் போது ஜனாதிபதி தெளிவுபடுத்தி இருக்கிற. இங்கே தென்னாப்பிரிக்க ஜனாதிபதியினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு அதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு கலந்துரையாடல் ஆரம்பமானதோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் பலப்படுத்துவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதமர் நிதியரசர் ஜனாதிபதி ஜெயந்த ஜெயசூரிய உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த சந்திப்பில் இவ்வாறு பங்கேற்றிருக்கிறார்கள்.